ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் பாண்டியநல்லூர் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் பணியாளர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த முகாமில் பாண்டியநல்லூர், சோமசமுத்திரம், புலிவளம், தாலிக்கால், கரிக்கால் உள்ளிட்ட கிராம பொதுமக்கள் கலந்து கொண்டு முதியோர் உதவித்தொகை, ஆதரவற்றோர் உதவித்தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, பெயர் மாற்றம், மருத்துவ காப்பீடு, சுய தொழில் செய்வதற்கான வங்கிக் கடன் உள்ளிட்ட கோரிக்கை மனுக்களை குறை அதிகாரிகளும் வழங்கினர். முகாமில் உடனடியாக தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் AM Munirathinam வழங்கினார். அனைத்து துறை அதிகாரிகளும் முகாமில் பெறப்பட்ட மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து பொதுமக்களுக்கு தேவையான நலத்திட்ட உதவிகளை உடனடியாக செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த முகாமில் வட்டாட்சியர், ஒன்றிய குழு தலைவர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், வருவாய் ஆய்வாளர் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.